இப்போ லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தது ஸ்பிரிச்சுவல் இன் ரெஸ்பான்ஸ். ஆத்ம ரீதியில் இந்த அம்மா கேட்ட கேள்விக்கு, அவள் கேட்ட கேள்வி, நீர் யூதனாய் இருக்க சமாரிய ஸ்திரீயாக என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் அப்படின்றது ஒரு question. How is it that you, a Jew, ask for a drink from me, a woman from Samaria? எப்படி இது கேட்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு இயேசுவானவர் பதில் அளித்தார். அந்த பதில் ஆனா ஆத்ம ரீதியில் பதில் அளித்தார். அதுதான் வந்து லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம். 10வது வசனத்துல இருக்கு பாருங்க. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஜீசஸ் ஆன்சர்ட் ஹர், நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய். அந்த நீ என்றது எம்பசைஸ்ட், ஸ்ட்ரெஸ் பண்றார் இயேசுவானவர். நீயே கேட்டிருப்ப. எப்படி? ரெண்டு திங்ஸ் அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒன்னு, தேவனுடைய ஈவு என்னது. ரெண்டாவது, யார் அவளிடத்துல பேசுறா. இது ரெண்டும் அவளுக்கு தெரிஞ்சிருந்தா இயேசுவானவர் சொல்றாரு, நான் உன்கிட்ட தண்ணி கேட்கறதுக்கு முன்னாடி நீ என்னிடத்தில் கேட்டிருப்ப. அப்படி கேட்டிருந்தானால் அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். If you knew the gift of God and who is it that asking you, saying to you, give me a drink, you would have asked him and he would have given you livingwater. அதுதான் இயேசுவானவர் அவளுக்கு சொன்னார். ஸோ அப்ப நம்ம பார்த்தது லாஸ்ட் டைம், இந்த ஜீவ தண்ணீர், இந்த livingwater எதை குறிக்கிறது, யாரை குறிக்கிறதுன்றதை நம்ம பார்த்தோம். நம்ம பார்த்தப்ப என்ன சொன்னோம்? யோவான் 7வது அதிகாரத்திலும் 37 38வது வசனத்துல இருந்து பார்க்கிறப்போ, இந்த ஜீவ தண்ணீர் இது வந்து நம்ம தண்ணி குடிக்கிறோமே அந்த மாதிரியான தண்ணி இல்லை. இந்த ஜீவ தண்ணீர் என்பவர் பரிசுத்த ஆவியானவர்ன்றதை நம்ம பார்த்தோம். அதை இயேசுவானவர் இந்த அம்மாட்ட அறிமுகப்படுத்துகிறார். நீ தேவனுடைய ஈவு, கிஃப்ட் ஆஃப் காட், நம்ம சொன்னோம் பரிசுத்த ஆவியானவரே ஒரு கிஃப்ட்னு. நிறைய நேரம் நம்ம வந்து இந்த gift of the Holy Spirit அப்படின்றப்ப உடனே நினைச்சுக்கிறது அவர் கொடுக்குற ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். வரங்கள், ஆவியின் வரங்கள். அதை பத்தி இங்க இயேசுவானவர் பேசல. ஆவியானவரே ஒரு வரம், அவரே ஒரு ஈவு. சோ இந்த அம்மாட்ட இயேசுவானவர் சொல்றது, நீ தேவனுடைய ஈவாகிய இந்த பரிசுத்த ஆவியானவரை கேட்டிருந்தா, இயேசுவானவரா நான் வந்து உன்கிட்ட தேவனுடைய குமாரனா பேசுகிறப்போ நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ என்னிடத்துல கேட்டிருப்பா. இந்த ஜீவ தண்ணீரை நாங்க உனக்கு இந்த பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருப்போம்.
அப்படின்னு சொல்லி இந்த அம்மாட்ட சொல்றார். ஸோ அதற்கான ரெஃபரன்சஸ் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம். பழைய ஏற்பாட்டிலேருந்து ஏசாயா 44, ஏசாயா 55 இந்த வசனங்கள்ல இருந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாம என்ன நம்ம இதுல இருந்து பார்க்கிறோம்னா, எப்பொழுதும் ஒரு மனுஷனோ மனுஷியோ, இன்னைக்கு கூட யோவான் 3ல இருந்து பார்த்தோம். நியாய தீர்ப்பை பத்தி நம்ம படிச்சோம். John chapter 3 இந்த கடைசி அங்க சொல்றது இயேசுவானவர், ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. இது ஆக்கினை தீர்ப்பு. மனுஷங்க பை நேச்சர் நம்ம கருத்தரிப்பிலிருந்து கடைசி வரைய நம்மளுடைய நேச்சர் எப்படி தன்மை என்னன்னா, தேவன் எனக்கு தேவையில்லை, விசுவாசிக்க மாட்டேன், தேவனிடத்துல எனக்கு பிரியமா இருக்கிற விருப்பம் இல்லை. அதனாலதான் இங்க பாக்குறோம் இந்த வசனத்துல நம்ம நிக்கோதேமுட்ட சொன்னது, மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகள், இருளை விரும்புகிறார்கள், பொல்லாங்கு செய்கிறார்கள். இதுதான் நம்மளுடைய நேச்சர். ஆனா இயேசுவானவர் இங்க சொல்றது, விசுவாசத்தினால ஒருத்தனோ ஒருத்தியோ தேவனிடத்துல போய், தேவனே நான் ஒரு பாவி, எனக்கு இந்த ரட்சிப்பை அருளி செய்யும், நீர் உம்முடைய குமாரனை எனக்காக அனுப்பி அவர் இந்த உலகத்துல எனக்காக வாழ்ந்து 33 வருஷம் பாவமே இல்லாம கஷ்டத்துடன் வாழ்ந்து கடைசியாக சிலுவையில் எனக்காக என்னுடைய பாவங்களுக்காக அவர் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். அந்த மாதிரியான விசுவாசத்துடன் எனக்கு இந்த ரட்சிப்பை அருளி செய்யுங்கள்னு சொல்றப்போ தேவன் ஈவாக இந்த பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பார். விசுவாசம், நம்ம செய்கிற நல்ல காரியங்களால எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் ரட்சிப்பை பெற முடியாது. விசுவாசத்தினால மட்டும்தான் பிழைப்பான். அதனாலதான் யோவான் 3:16 நம்ம பாப்புலர் வேர்ஸ், பிரபலமான வசனத்திலையும் நம்ம சொல்றது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, விசுவாசிச்சு நல்ல காரியம் செய்கிறவன் இல்ல, விசுவாசிக்கிறவனோ எவனோ, எவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் சரி, விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். For God so loved the world that he gave his only son, that whoever believes in him should not perish but have eternal life. Believes. அந்த பிலீஃப்ன்றது, விசுவாசம்ன்றது ரட்சிக்கப்படுற அந்த டைம்ல மட்டும் இல்ல, அந்த டைம்ல ஆரம்பிச்சு நம்ம சதா காலத்திலயும் இருக்கணும். எப்பொழுதுமே இயேசுவானவரை விசுவாசிக்க வேண்டும். சோ இப்போ இந்த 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 அம்மாட்ட சொல்றதுனால இயேசுவானவர் என்ன சொல்றாருன்னா, நீ விசுவாசத்துடன் என்னிடத்துல கேட்டிருந்தனா, நான் தண்ணி கேட்கறதுக்கு முன்னாடியே நீ இந்த ஜீவ தண்ணீரை கேட்டிருப்ப.
நான் உன்கிட்ட கிணற்று தண்ணீர் தான் கேட்டேன், யாக்கோபின் கிணறுல இருந்து. ஆனா நீ தேவனிடத்திலிருந்து இந்த ஈவை பெற்றுக்கொண்டு இருப்பாய் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ 4வது அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனத்தை பார்க்கலாம். இது எதை பற்றினா உடல் ரீதியில் வழங்குவது, பிசிக்கல் ப்ரொவிஷன். பிசிக்கல் ப்ரொவிஷன், நம்ம சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், அந்த மாதிரியான ஒரு பிசிக்கல் ப்ரொவிஷன். இதுதான் வந்து 4வது அதிகாரம் 11, 12ல. இப்ப இயேசுவானவர் சொன்னார், ஆன்சர் பண்ணார் அவளுடைய கேள்விக்கு. இப்போ அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமாய் இருக்கிறதே, பின்னை எங்கே இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றாள். The woman said to him, Sir, you have nothing to draw water with, and the well is deep. Where do you get that livingwater? Are you greater than our father Jacob? He gave us the well and drank from it himself, as did his sons and his livestock. இப்போ பாத்தீங்கன்னா இது ஒரு அருமையான ஒரு கான்வர்சேஷன். எப்படி நம்ம யோசிக்கணும்? இப்ப ஒரு மனுஷனோ மனுஷியோ, மனுஷனும் மனுஷனோ பேசிக்கிற மாதிரி ஒரு காமன் கான்வர்சேஷன் இது கிடையாது. இது மாம்சத்திலே வந்த கடவுள் கிட்ட ஒரு சமாரிய பெண் பேசிக்கிட்டு இருக்கா. அதையும் இந்த தேவனானவர் மாம்சத்துல வந்தவர் பதிலளிக்கிறார். அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ இப்போ இதுல என்ன நம்ம பார்க்கணும்னா, இயேசுவானவர் சொல்றாரு, நீ என்னிடத்துல கேட்டிருப்பாய், நான் உனக்கு இந்த ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன்னு. அதற்கு இந்த அம்மாவோட ரிப்ளை பாருங்க. இந்த அம்மா இயேசுவானவர் சொல்றது நம்ப தகுந்ததாய் அவளுக்கு இல்லை. அவரிடத்துல இருந்த அதிகாரமோ வல்லமையோ அதை பற்றி தெரியாத இந்த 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 சமாரிய பெண் அவரை நம்பாம அவர்கிட்ட கேட்கிற கேள்வி பாருங்க. ரெண்டு கேள்வியை நம்ம அங்க பாக்குறோம். இங்கிலீஷ்ல ரெண்டு கொஸ்டின் மார்க் இருக்கு. முதலாவது அவ கேட்கிறது, where do you get that livingwater? எங்கே இருந்து உமக்கு கிடைக்கும் இந்த ஜீவ தண்ணீர் நீ சொல்றீரே, இது எங்கே இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, are you greater than our father Jacob? யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ?
ரெண்டு கொஸ்டினை கேட்கிறா. ஏன் கேட்கிறா? Because அவளுக்கு பொறுத்தவரையும் பிசிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் அவளால திங்க் பண்ண முடியுது. உடல் ரீதியில் ஒரு நேச்சுரல் வேல தான் அவளால திங்க் பண்ண முடியுது, ஒரு இயற்கையான ஒரு வழியில. இது எப்படின்னாக்க, இந்த நிக்கோதேமுவை பத்தி நம்ம படிச்சோம். அங்க இயேசுவானவர் John சாப்டர் 3, யோவான் 3ல அவர் சொல்றாரு, ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால்னு சொல்றப்போ தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் அப்படின்னு சொல்லி மூணாவது வசனத்துல சொல்றப்போ, நிக்கோதேமு நாலாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாவது தரம் பிரவேசித்து பிறக்க. இது நேச்சுரல் வேல தான் அவங்களால திங்க் பண்ண முடியுது. திரும்பி பிறக்க வேண்டும்னு சொல்றப்போ அவங்களால ஆத்ம ரீதியில திங்க் பண்ண முடியல. அந்த மாதிரி இங்கேயும் இந்த அம்மா சமாரிய பெண் நேச்சுரல் வே, பிசிக்கல் பெர்ஸ்பெக்டிவ், இயற்கையான ரீதியில் உடல் ரீதியிலலாம் அவளால திங்க் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லை பாருங்களேன், இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அவள் என்ன சொல்றா? ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன வருது அவ வார்த்தையில இருந்து? என்ன வார்த்தை பாக்குறீங்க? ஆண்டவரே ஆர் சார். இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி அவ பேசினா இல்லையா? அது பாருங்க, 9வது வசனத்துல அவ என்ன சொல்றா? நீர் யூதனாய் இருக்க. How is it that you? அங்க பாத்தீங்களா, அவ ஆண்டவர்னு சொல்லவே இல்லையே, சார்னு சொல்லவே இல்லை பாத்தீங்களா? ஒரு இங்க இதுதான் ப்ரோக்ரஷன். கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு புரிய வைக்கிறார் இயேசுவானவர் தான் யாருன்றது. முதல்ல அப்ரப்ட்லி அவ கேட்கிறா, how is it that you a Jew? இங்க அவ சொல்றது ஆண்டவரே, சார். இப்போ அவளுக்கு என்ன புரியுதுன்னா, இயேசுவானவர் மத்த யூதர்களோட, யூத மனுஷர்களோட கம்பேர் பண்றப்ப இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் வேற மாதிரி இருக்காரு அவரு. ஏன் வேற மாதிரி இருக்காரு? Because அவர் வந்து முதலாவது ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில, முதலாவது நூற்றாண்டுல ஒரு மனுஷன் தெரியாத ஒரு மனுஷி கிட்ட பேசுறது அபூர்வம். முதலாவது இங்க இயேசுவானவர் இந்த ஸ்திரீட்ட பேசுறார். ரெண்டாவது, ஒரு யூதன் சமாரிய பெண்கிட்ட பேசுறது இம்பாசிபிள். ஏன்னா சம்பந்தம் கலக்கவில்லை, நமக்கு தெரியும் ஏன்றது, ரைட்? அடுத்தது அது மட்டும் இல்ல, ஒரு பெண்கிட்ட பேசுறதே ஒரு ஆண் தெரியாத ஒரு பெண்கிட்ட பேசுறது அபூர்வம். அடுத்தது சமாரிய பெண்கிட்ட பேசுறதுன்றது impossible. On top of it, இந்த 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 ஸ்திரீ எப்படிப்பட்ட ஒழுக்கமற்ற ஒரு ஸ்திரீ, இம்மாரல் உமன்.
அப்படிப்பட்டவர்கிட்ட பேசுறதுன்றது it's even beyond imagination. அதனால வழக்கத்திற்கு மாறாக அவர் நோட்டீஸ் பண்ணது, தெரியாத மனுஷன் என்னிடத்துல ஒரு யூதனா இருக்கிறார் பாக்குறதுக்கு, இவர் என்கிட்ட போய் தண்ணி கேட்கிறாரா, என்கிட்ட பேசுறாரா? அதனால அவளுக்கு என்ன தெரியுது, இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். அதனால ஃபர்ஸ்ட் அவளோட சேஞ்ச் என்னன்னா, இயேசுவானவரை அட்ரஸ் பண்றது. எப்படி அவ வந்து பேசுறா, அவளுடைய ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகுது இயேசுவானவர்கிட்ட. சார் அப்படின்னு சொல்றான், ஆண்டவரே அப்படின்றது. இந்த கிரேக்க வார்த்தை இங்க நம்ம பார்க்கிறது ஆண்டவரே ஆர் சார் அப்படின்னு பார்க்கிறது கூரியாஸ். இந்த வார்த்தை கூரியாஸ் தான் வந்து மத்தேயு 7ல 3 விதத்துல இதை தவிர வேற வகையில டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு நம்ம பைபிள்ல. முதலாவது மேத்யூ சாப்டர் 7 22வது வசனத்துல பாத்தீங்கன்னா, மத்தேயு 7:22ல, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, லார்ட். இந்த வார்த்தை கூரியாஸ் தான் லார்ட், கர்த்தாவே அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க மத்தேயு 7ல. ரெண்டாவது மத்தேயு 20:8வது வசனத்துல பாத்தீங்கன்னா இதே வார்த்தை கூரியாஸ் வந்து டிரான்ஸ்லேட் பண்றப்ப ஓனர், எஜமான் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. அடுத்தது யோவான் 13:14 இதே வார்த்தை கூரியாஸ் டிரான்ஸ்லேட் பண்ணது மாஸ்டர், ஆண்டவர். இங்க கூட ஆண்டவரே அப்படின்னு இருக்குல்ல, ஆண்டவர். ஆண்டவர்ன்றத ஆளுபவர், லார்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, கர்த்தர் அப்படின்ற ஒரு ஆளுபவர். ஆனா he owns us, அவரே நம்மை அவருக்கு பொசஸ் பண்ணியிருக்கார். நம்ம அவருக்கு வந்து அவருக்கு ஒரு அவர்தான் நமக்கு எஜமான்ற மாதிரியான ஒரு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற இந்த கூரியாஸ்ன்றத 3 விதத்துல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. லார்ட் கர்த்தர், அடுத்தது ஓனர் எஜமான், அடுத்தது வந்து மாஸ்டர் ஆண்டவர். இங்கே நம்ம பார்க்குற வார்த்தை கூரியாஸ் தான். அவ சொல்றதும் கூரியாஸ் தான். அந்த கூரியாஸ்ன்ற வார்த்தைய யோவான் 20வது அதிகாரம் 15வது வசனத்துல பார்க்கிறபடி ஐயா அப்படின்னு தான் டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கணும். ஏன்னா அவளுக்கு இன்னும் இயேசுவானவர் யாருன்னு தெரியாது. அவர் ஒரு யூத மனுஷனா தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு தெரியாது இயேசுவானவர் he is God in flesh அப்படின்றது, தேவன் மாம்சத்துல வந்திருக்கிறார் நம்ம முன்னாடி, இவர் தேவனுடைய குமாரன்றது எதுவும் தெரியாது அவளுக்கு. அவளை பொறுத்தவரையும் இவர் ஒரு ரெஸ்பெக்டபிள் பர்சன், அவ்வளவுதான். அதனால்தான் யோவான் 20வது அதிகாரம் 15வது வசனத்துல இயேசுவானவர் உயிர் தெழுந்த பிறகு மகதலேனா மரியாள் அவரை பார்க்கிறார். ஆனா பார்க்கிறப்போ அவ வந்து என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான்னா, இவர் ஒரு தோட்டக்காரன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டது, ஐயா நீர் அவரை எடுத்து கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றார். அங்க சொல்றது ஐயா.
அதே மாதிரி இந்த இடத்துலயும் தமிழ் பைபிள்ல ஆண்டவரேன்னு இருக்கு, இங்கிலீஷ்ல சார் அப்படின்னு நம்ம கூட யூஸ் பண்றோம். சார், குட் மார்னிங் சார்னு சொல்றோம். இந்த சார் அது மாதிரி ரெஸ்பெக்டபிள் வேல இவ்வளோ சொல்றா சார் அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது தவறாக அவ புரிந்து கொண்டாள். இயேசுவானவர் சொன்னது ஜீவ தண்ணீர்ன்றது அவ நினைச்சுக்கிட்டா ஒரு தண்ணீர், இதே மாதிரி ஒரு தண்ணீர் அப்படின்றது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி தான் அவ கேட்கிறா. செகண்ட் நம்ம பார்த்தது ஒரு ரெஸ்பெக்டபிள் வேல அவ அட்ரஸ் பண்றா சார் அப்படின்றது. இந்த ப்ரோக்ரஷன் முதலாவது நம்ம பார்த்தது அவ வந்து ஒரு மரியாதையுடன் ஃபர்ஸ்ட் அவ பேசல, அப்புறம் மரியாதையுடன் பேசுறா. இந்த வார்த்தை சார் திரும்பி ரெண்டு தடவை யூஸ் பண்றா. இன்னும் இந்த அதிகாரத்துல பாருங்க, 15வது வசனத்துல பாருங்க அவ என்ன சொல்றான்னு. அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, sir, give me this water. 19வது வசனத்துல பாருங்க, அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். Sir, I perceive that you are a prophet. மூணு தடவை யூஸ் பண்றா சார். ஃபர்ஸ்ட் டைம் அவர் தாகத்துக்கு give me a ட்ரிங்க்னு சொன்னப்ப அவர் வந்து அவ வந்து என்ன சொல்லிருக்கலாம், sir, how is it that you a Jew, ஆண்டவரே நீர் யூதனா இருக்க அப்படி சொல்லல. அவ நீர் யூதனா இருக்கன்னு அப்ரப்டா ஆரம்பிச்சா. ஆனா இப்ப பாருங்க, அவர் பேசுனது பழகுன விதத்துல அவளுடைய ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகுது. அதனால மூணு தடவை சொல்றா, சார் சார் சார், ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, ஆர் ஐயா ஐயா ஐயா. அது மட்டும் இல்லாம இந்த 11வது வசனம் 12வது வசனத்துல பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை கிணறும் கிணறு ரெண்டு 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 வசனத்துல இருக்கு பாருங்க. Sir, you have nothing to draw water with and the well is deep. கிணறும் ஆழமா இருக்கிறது. 12வது வசனம், இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த அப்படின்னு இருக்கு. Give us the well. இந்த வார்த்தை கிணறுன்றது தோண்டப்பட்ட கிணறை குறிக்கும். நான் லாஸ்ட் டைமே சொன்னேன், மற்ற இடத்துலயும் நம்ம கிணறுன்ற வார்த்தையை பார்க்கிறோம். அங்க நம்ம பார்த்த வார்த்தை வந்து நீரூற்றை குறிக்கும்னு. இந்த ரெண்டு வசனத்துல இருக்குது நீரூற்று இல்லை. It's not about fountain, spring. இது வந்து தோண்டப்பட்ட அதை குறிக்கும்னு நான் சொன்னேன். இதை நம்ம என்ன கூட சொல்லலாம்னா, இவளை பொறுத்தவரையும் தான் இது தோண்டப்படுறதுன்றது, ஒரு கிணறை தோன்றதுன்றது மனுஷங்க செய்கிற ஒரு எஃபர்ட்டோட காரியம், வேலை பார்க்கறதுனால நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்த அம்மாவும் சரி மற்ற யூதர்களும் நிக்கோதேமு போலவர்களும் தாங்கள் என்ன பண்ணி இயேசு, அதாவது தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நுழைய முடியும்னு யோசிச்சாங்க. ஆனா இயேசுவானவரும் யோவானும் பயன்படுத்துகிற வார்த்தையில இந்த நீரூற்று எப்படி தேவன் கொடுக்கிற ஒரு ஈவோ அது போல விசுவாசத்தினால் தேவன் கொடுக்கிற ஈவே ரட்சிப்புன்றதை குறிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ நம்ம பார்க்கிறது இந்த வசனத்துல 11, 12ல ரெண்டு கேள்விகள் அவ கேட்கிறா. ரெண்டு கேள்விகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், Sir, you have nothing to draw water with and the well is deep. Where do you get that livingwater? ஆண்டவரே, மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமாய் இருக்கிறதே, பின்னே எங்கே இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டா? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்த question it is about common sense. First common sense வழியா பார்க்குற, பகுத்தறிவு வழியாக. இப்போ இதுல அந்த அம்மா சொல்றது, உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, ஒரு குடம் கூட இல்லையேன்றது அவ கேள்வி. ஏன்னா இந்த வார்த்தையை தான் 28வது வசனத்துல பார்க்கிறோம். அந்த ஸ்திரீ, அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்து விட்டுன்னு. தண்ணீர் மொள்ளணும் அப்படின்னா ஒரு குடமோ பாத்திரமோ வேணும். ஆனா இயேசுவானவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அவர் வந்து அங்க உட்கார்ந்து இருக்கிறார். அவளிடத்துல கேட்கிறார் தாகத்துக்கு தானு. அவர்கிட்ட பேசினப்போ நான் உனக்கு ஜீவ தண்ணீர் கொடுப்பேன்றாரு. இந்த அம்மா உடல் ரீதியா இயற்கை வழியா நினைக்குது, ஓகே இவர் தண்ணீர் நம்ம கொடுக்கணும்னா என்ன வேணும்? பாத்திரம். ஏன்னா இந்த கிணறு கிட்டத்தட்ட 250 அடி ஆழம், யாரும் உள்ள போய் எடுக்க முடியாது, படிகள் கிடையாது. அப்போ அவளுடைய கேள்வி, இவர்கிட்ட பாத்திரம் இல்லை, குடம் இல்லை. அப்போ அவள்கிட்ட திங்க் பண்ற ஒரே ஆப்ஷன் என்னன்னா, மேபி வேற இடத்துல இருந்து அவர் கொண்டு வந்து கொடுக்கலாம், ரைட்? மேபி வேற இடத்துல இருந்து இது உண்டாயிருக்கலாம், ஆரிஜின் எங்கேயோ ஓடி இருக்கலாம், ஓடுகிற தண்ணீர் ஒரு ஆறு மாதிரி. ஏன்னா இவர்கிட்ட பாத்திரம் இல்லை. அப்போ இந்த தண்ணீரை போய் வேற இடத்துல இருந்து கொண்டு வரணும்னா கையில தான் கொண்டு வர முடியும். அப்ப கையில கொண்டு வரணும்னா இது ஓடுகிற ஒரு தண்ணீரா தான் இருக்கணும். இன்னொரு கிணற்றுக்கு அவரால் போக முடியாது. அது அவளுடைய first question, common sense question, right? ரெண்டாவது இந்த கேள்வி, இது வந்து ஆன்செஸ்ட்ரல் சென்ஸ். இது வந்து முன்னோர்களின் வழியாக அவள் யோசிக்கிறாள். முதலாவது நான் சொன்னேன் காமன் சென்ஸ். பார்த்த உடனே அவளுக்கு தெரியும், ஓகே இவர்கிட்ட ஒன்றும் இல்லை கையில, அதனால இந்த கிணற்றுல இருந்து அவரால் எடுக்க முடியாது, மேபி வேற எங்கேயாவது போய் கையில போய் பிடிச்சிட்டு வந்து கொடுப்பாரோ அப்படின்றது. ரெண்டாவது வந்து இது ஆன்செஸ்ட்ரல் சென்ஸ், இது முன்னோர்களின் வழியாக. அதான் 12வது வசனத்துல பார்க்கிறோம். அங்க அவ செகண்ட் கொஸ்டின், இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவர். அது மட்டும் சொல்லாம அந்த அம்மா இன்னும் சொல்லுது பாருங்க, அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதில் குடித்தது உண்டே என்றால். Jacob, his sons, his livestock, இவங்க எல்லாமே வந்து இந்த தண்ணி தானே குடித்ததுங்க இந்த கிணற்றுல இருந்து. நீர் யாக்கோபோடு பெரியவரோ?
நம்ம பார்க்கிறப்ப எப்படி தெரியுமா பார்க்கணும்? அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு பரிகாசமான ஒரு கேள்வி இது. ஏன்? ஏன்னா இயேசுவானவர் மட்டும்தான் அங்க இருந்தார். அவருடைய சீஷர்கள் கூட இல்லை அங்க. ஏன்னா அந்த சீஷர்கள் எங்க போயிருக்காங்க? சாப்பாடு வாங்க போயிருக்காங்க. போஜன பதார்த்தங்களை பெற்றுக்கொள்ளும்படி அந்த ஊருக்குள்ள போயிட்டாங்க. இப்ப இயேசுவானவர் மட்டும்தான் இருக்காரு அங்க. அவர் கையிலயோ பாத்திரமும் இல்லை. அவரை பார்க்கவும் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவர் களைப்பா இருக்கிறார். அவர் தான் அவள்கிட்ட போய் தண்ணி தான் கேட்கிறார். அப்படிப்பட்ட ஒருவர் அவளை பொறுத்தவரையும் யாக்கோபோட நீ பெரியவரோ அது கேட்கிறா அவ. அது மட்டும் இல்லாம நம்ம இங்க பார்த்தோம், இங்க நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவ சொல்றது பிதாவாகிய யாக்கோபுன்னு சொல்றா பாருங்க. Are you greater than our father Jacob அப்படின்னு கேட்கிறா. யாருடைய பிதா யாக்கோபு? யூதர்களுடைய பிதா. ஆனா இவளோ யாரு? சமாரிய பெண். சமாரியர்கள் யாரு? இவளுடைய ஆன்செஸ்டர்ஸ் யாரு? இந்த யூதர்களும் அசீரியா மக்களும் மற்ற ஒரு நாட்டு மக்களும் சேர்ந்து திருமணம் பண்ணி அதனால வந்தவள். அப்படி இருந்தாலும் இவளும் இந்த சமாரியார்களும் யாக்கோபை தங்கள் பிதாவாகிய யூதர்கள் போல கருதினார்கள். இது இவ பிறந்தது வந்தது அந்த முறை எப்படின்னா, கலப்பு திருமணமாகிய பாவத்தின் மூலம் வந்த ஒரு ஸ்திரீ. 700 வருஷம் இந்த இன்சிடென்ட் நடந்து 700 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இந்த இஸ்ரவேல் மக்களும் இந்த அசீரியால இருந்து வந்த மக்களும் கலப்பு திருமணம் பண்ணி தேவனுக்கு முன்பாக துரோகம் பண்ணின வம்சத்திலிருந்து வந்தவள். அப்படி இருந்தாலும் அவள் சொல்றது என்ன? நம்முடைய பிதாவாகிய, அங்க பாருங்க, அந்த வசனத்துல பாருங்க, அவ சொல்றது, are you greater than our father Jacob? Our father, என்னுடைய, லைக் my ஃபாதர்னு சொல்லுங்க பாருங்க, இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதா. அப்ப என்ன சொல்றா? இயேசுவானவரே, நீர் யூதன், நான் ஒரு சமாரிய பெண், நம்முடைய அப்படின்னு சொல்லி தன்னையும் சேர்த்து கொள்கிறாள் யூதர்களுடன். உம்முடைய பிதான்னு சொல்ல, என்னுடைய பிதான்னு சொல்ல, நம்முடைய பிதா அப்படின்னு சொல்லி அவ இயேசுவானவர்கிட்ட கேட்கிறா. அவளுக்கு இது ஒரு பெரிய சவால் ஆயிடுச்சு. இயேசுவானவர்கிட்ட ஒண்ணும் இல்லை, அப்படி இருந்தும் எப்படி அவர் இதை கொடுப்பார்? அடுத்தது பாருங்க, அந்த வசனத்துல அவர் சொல்றது இங்க 12வது வசனம், யாக்கோபு இந்த கிணற்றை எங்களுக்கு கொடுத்தார், அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதில் குடித்தது உண்டே. இந்த பிள்ளைகள்னு சொல்றது, இந்த வேர்டு வந்து சன்ஸ், குமாரர்கள், புத்திரர்கள். ஏன் அவர் குறிப்பிட்டு அதை சொல்லணும்? யாக்கோபு கொடுத்தார், நாங்க குடிக்கிறோம், 2000 வருஷமா இதுல குடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஆனா ஏன் வந்து ஸ்பெசிபிக்கா இந்த பிள்ளைகள் சொல்றான்? இந்த ஒரு கேட்டில் சொல், லைஃப் ஸ்டாக், மிருக ஜீவன், இதெல்லாம் எதுக்கு அவ குறிப்பிடணும்? ஏன்னாக்க இவளை பொறுத்த வரையும் யாக்கோபு அவ்வளோ பெரியவர். 12 குமாரர்கள் அவருக்கு இருந்தார்கள். இந்த 12 குமாரர்களால வந்ததுதான் இந்த 12 கோத்திரம், 12 ட்ரைப்ஸ். இந்த சமாரியர்கள் இஸ்ரவேல் நாடு பிரிந்த இஸ்ரவேல் நாட்டுல 10 குமாரர்கள் இருந்தார்கள். அவங்களால வந்த கோத்திரத்தார் அவங்க எல்லாரும் இருந்தாங்க. இவளை பொறுத்தவரையும் எங்களுடைய இந்த ஆன்செஸ்டர் யாரு? இந்த 12 10 கோத்திரத்துல இருந்து வந்தவங்க. அந்த 10 கோத்திரமும் 10 மகன்கள்ட்ட இருந்து வந்துச்சு. அதனால யாக்கோபு எங்களுடைய தகப்பன், அவரே எங்களுக்கு பிதா அப்படின்னு சொல்றதுக்கு அவன் என்ன சொல்றா பாருங்க. இங்கதான் நாங்க வந்தோமே, இந்த 10 மகன்கள் அவர்கள் எல்லாரும் குடித்தார்கள். இந்த 10 மக்கள் மட்டும் இல்ல, அங்க அவர்களுடைய மிருக ஜீவன்கள், இவ்வளோ பெரிய குரூப் எல்லாரும் இந்த கிணற்றை நம்பியே வந்து இந்த sychar பட்டணத்துல இருந்த அந்த செக்கேம் நிலத்துல இருந்தாங்களே, இங்கேதான் கிணறு தோன்றினாரே, அப்படிப்பட்ட யாக்கோபு, இவ்வளோ பெரிய ஒரு யாக்கோபு, அவருடன் நீர் பெரியவரோ? நம்ம நல்லா யோசிக்கணும். இயேசுவானவர் மாம்சத்திலே பாவமே செய்யாத ஒரு தேவ மனுஷன். அவ யாரோட கம்பேர் பண்றா? யாக்கோபு. யாக்கோபுவோட பேரோட அர்த்தம் என்ன? He cheats, ஏமாற்றுக்காரன், பாவி. அவளோட கம்பேரிசன், ஒரு பரிசுத்த இயேசுவானவரை ஒரு பாவியான மனுஷனோட ஒப்பிட்டு அவ என்ன சொல்றா? நீ இந்த பாவியாகிய இந்த யாக்கோபோடு பெரியவரோ? அவளுக்கு என்ன தெரியாதுன்னா, அவ பேசிக்கிட்டு இருந்தது இந்த இயேசுவானவர் யாக்கோபின் தேவன். He is the God of Jacob. அவளை பொறுத்தவரையும் அந்த கேள்வி கேட்கிறப்ப அவ ஏற்கனவே அவ மனசுல என்ன தீர்மானம் பண்ணினானா, இவர் யாக்கோபோடு பெரியவரே கிடையாது. யாக்கோபோடு கம்பேர் பண்ணா இவர் ஒண்ணுமே இல்லை. பாருங்க, யாக்கோபுக்கு 12 குமாரர் இருந்தார்கள். அது மட்டும் இல்லாம வேலைக்காரர்கள் இருந்தார்கள், அவர்கள் குடும்பம். அது மட்டும் இல்லாம அவருக்கு மிருக ஜீவன்கள் இருந்தது. இவரை பாருங்க, யாருமே இல்லை இவர்கிட்ட. தனியா ஒரு மனுஷனா இளைப்படைந்தவரை என்கிட்ட போய் தண்ணி கேட்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து யாக்கோபோட கம்பேர் பண்ணா ஒண்ணுமே கிடையாது. இதுதான் அவர் சொல்றார்.